வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் பத்தாவது நாள். பொது உடைமையும் உலக ஆட்சியும் என்ற தலைப்பில் இன்றைய கவி அமைந்துள்ளது. போராட்டம் தனிமனிதரிடை ஒழிந்து போகவெனில் பொது உடைமை முறையே வேண்டும். போராட்டம் தனிமனிதரிடை ஒழிந்து போகவெனில் பொது உடைமை முறையே வேண்டும். போர் உலகில் ஒழிந்து அமைதி நிலவவென்றால் பொதுவாக உலகப் பேரரசு வேண்டும். போர் உலகில் ஒழிந்து அமைதி நிலவவென்றால் பொதுவாக உலகப் பேரரசு வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார்கள். உலக அமைதி என்பதை நோக்கமாக கொண்டுதான் அருட்தந்தை அவர்கள் இந்த மனக்கல மனவளக்கலை பயிற்சியை வடிவமைத்து வழங்கியிருக்கின்றார்கள். இந்த உலக அமைதி என்பதற்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது போர்தான். ஒவ்வொரு நாடும் தனது எல்லைகளுக்காகவோ வேறு சில காரணங்களுக்காகவோ நாம் போர் செய்து கொண்டே இருக்கும் பொழுது அவை பெரும் துன்பத்தில் முடிகின்றன. அறியாமையில் வாழுகின்ற அப்பாவி மக்கள் தம் இன்னுயிரை ஈந்து பெரும் துன்பத்தை நாம் அனுபவிக்கின்றோம். மறைமுகமாக பொருளாதாரத்திலிருந்து பண்பாட்டிலிருந்து அத்தனை சிக்கல்களையும் போரினால் நாம் அனுபவிக்கின்றோம். அதே போல ஒவ்வொரு மனிதரிடமும் தனி உடைமை என்று அளவுக்கு மீறி பொருட்களை சேர்த்து வைத்துக் கொள்வதனால் இல்லாதோர் துன்புறுகின்றனர். எனவே நாம் பகிர்ந்து கொடுத்து வாழ்கின்ற பொது உடைமை நம்முடைய வாழ்க்கையின் முறையாக அமைதல் வேண்டும் என்றும், இந்த உலகம் முழுவதும் போர் இன்றி அமைதியாக வாழ ஒரே ஒரு உலக பேரரசு என்றால் இந்த எல்லை வேறுபாடு இல்லாமல் நாம் எந்தவித போட்டியும் பொறாமையும் இல்லாமல் வாழ முடியும், அமைதி என்பது இலகுவாக கிட்டும் என்ற ஒரு ஆலோசனையை தன்னுடைய நோக்கமாக கொண்டு ஐநாவில் அருட்தந்தையவர்கள் இந்த நோக்கத்தில் உரையாற்றி இருக்கின்றார்கள். போர் ஒழிப்பதற்கான காரணங்களையும் அந்த போரை ஒழித்து அமைதியை உலகம் முழுவதற்கும் நிலைநாட்டுவதற்கான பல்வேறு ஆலோசனைகளையும் ஐநா சபையில் அருட்தந்தையவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த கருத்தின் பிரதிபலிப்பாகவே இன்றைய கவியில் அருட்தந்தையவர்கள் போர் உலகில் ஒழிந்து அமைதி நிலவ வேண்டும் என்று எடுத்து காட்டியிருக்கின்றார். அதே போல இந்த கருத்தை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முயன்ற ஒரு அருளாளரை பற்றி இன்று நாம் காண்போம்.
பன்னீர் பன்னிரு திருமுறைகளில் ஒன்பதாவது திருமுறையில் நான்காவது பகுதியாக நாம் கண்டராதித்த அருளாளரை பார்க்கின்றோம். இவர் பாடிய ஒரே ஒரு பதிகம், பத்து பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றது. கண்டராதித்த தேவரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். உலகமெங்கும் இன்று போற்றி வியந்து பார்க்கக்கூடிய சோழ பேரரசின் வழிவந்த இடைக்கால சோழ மன்னராக கண்டராதித்தர் இருந்தார். முதலாம் பராந்தகருக்கு அடுத்து அரியணை ஏறியவர். ஐந்து ஆண்டுகள்தான் அரியணையில் இருந்தார். மிகுந்த சிவபக்தி கொண்டவர். தன்னுடைய இந்த ஆட்சி காலத்தில் போரின் கொடூரங்களை நன்றாக உணர்ந்து கொண்டு இறைவன் மீது மிகுந்த பக்தி கொண்ட கண்டராதித்தர் இந்த போர் என்பது வேண்டாம் என்பதையும் உணர்ந்திருந்தாலும் அன்றைய சூழ்நிலையில் ராஷ்டிரகூடர்களின் பகையெடுப்பையும் பாண்டியர்களின் எதிர்ப்பையும் அவரால் பக்தி நிறைந்த அந்த மனத்தால் பெரும் கொடுமையையும் உயிர்களை கொன்று குவிக்கும் அந்த தன்மையையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஐந்து ஆண்டுகளிலேயே தன்னுடைய தம்பி அரிஞ்சயன் சோழனுக்கு பதவியை கொடுக்கிறார். பல்வேறு திருக்கோவில்கள் செய்வதற்கு பொருளுதவி செய்து பல்வேறு திருப்பணிகளையும் செய்துள்ளார். சமீபத்தில் திருவண்ணாமலையில் கிடைத்த கல்வெட்டு ஒன்று திருவண்ணாமலை கோவிலில் அண்ணாமலையாருக்கு மதிய பூஜை செய்து படையல் செய்யும் பொழுது இருபது கபாலிக சிவபக்தர்களுக்கும் உணவளிக்க வேண்டி அவர் ஒரு கிராமத்தை தானமாக கொடுத்திருக்கிறார் என்ற செய்தியையும் நம்மால் காண முடிகிறது. அதோடு இறை இந்த போர் என்பது மக்களை அதிகமாக துன்புறுத்துகிறது, இதிலிருந்து நாம் இறைவன் நோக்கி வாழ வேண்டும் என்று அறிஞ அரியணை துறந்ததோடு அரண்மனை வாழ்வையும் துறந்து இறையை நோக்கி மேற்கு நோக்கி சென்று விட்டார். அவரின் மனைவி செம்பியன் மாதேவி அவர்கள் தன் கணவர் விட்டு சென்ற அத்துணை இறைப்பணியையும் மிக சிறப்பாக தொடர்ந்து சென்றார். தமிழ்நாட்டில் கற்றளிகள் அதிகமாக உருவாகுவதற்கு செம்பியன் மாதேவி மிகுந்த பொருளுதவி கொடுத்து தானே ஒவ்வொரு பதிகங் பதிகளுக்கும் சென்று கோவில்கள் உருவாக காரணமாக அமைந்தார் செம் செம்பியன் மாதேவி. அந்த கண்டராதித்தர் பாடிய பதிகம்தான் நமக்கு ஒன்பதாவது திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளது. இவரின் பெருமையை ஒட்டக்கூத்தரும் இரண்டு நூல்களாக பாடியுள்ளார். அத்தகைய இறை நோக்கம் உடையவர். அதோடு தான் சிவபக்தராக சிறந்து விளங்கினாலும் விண்ணகரமாகிய விஷ்ணுவுக்கும் கோயில் எடுத்து கொடுத்து உதவினார். அங்கேயும் பக்தி பூண்டு சமண பள்ளிகளுக்கும் பல்வேறு கொடைகளை அவர் வழங்கி வந்தார். ஆக இறையை முழுமையாக உணர்ந்த அருளாளர்கள் தமக்குள் எந்த வேறுபாடையும் பார்ப்பதில்லை. அவர்களுக்கு உயிர்கள் அடையும் துன்பம் மட்டுமே உண்மையாக தோன்றி அந்த துன்பத்தை போக்கும் செயல்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வுதான் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் வீரம் செறிந்த சோழ வம்சத்தில் பிறந்திருந்தாலும், சோழ பேரரசின் அரசராக இருந்தாலும், இந்த இறைவனின் மீது கொண்ட பக்தியாலும் மக்கள் கொண்ட துன்பத்தை கண்டு மனம் வருந்தி இந்த போர் நமக்கு தேவையில்லை என்று அரசி அரியணையை உதறி ஒரு இறைவனை நோக்கிய வாழ்வில் தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் கண்டராதித்தர். அவரின் பிள்ளைதான் உத்தம சோழன் என்பதையும் தெரிவித்து கொண்டு நாம் பிறர் உயிர் துன்பம் போக்கி வாழ முயல்வோம், இறையை முழுவதுமாக வேறுபாடின்றி உணர்ந்து ஏற்றுக்கொள்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.